வைக்கிற பர்மனன்ட் ஹோஸ்ட் சந்தனத்தை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். மண்ணுல இருந்து மேல இந்த இடத்துல வந்து தண்டு புழு ஓட்டை போட்டிருக்கும். அந்த சைடு வந்து வேங்க இருக்கு, இந்த சைடு வந்து மகாக்கனி இருக்கு, இந்த சைடு கிளரிசிடியா இருக்கு, இந்த சைடு பனைமரம் இருக்கு. சொன்னீங்க சூடோமோனாஸ் கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தேன். ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தேன். கேட்கல. கேட்காது. ஏன் கேட்காதுன்னா உஷாரா பாருங்க, சந்தனம் போட்டிருக்கிறவங்க என்னோட ஃபீல்டுல ரெண்டு ஃபீல்டுல இந்த ப்ராப்ளத்தை நான் பேஸ் பண்ணியிருக்கேன். மழை காலத்துல மட்டும்தான் அழுகல் வரும்னு நீங்க கண்டிப்பா நினைச்சிடாதீங்க, அது தவறான. சந்தனத்திலையும் வெரைட்டி நிறைய இருக்கா அப்படிங்கிற கேள்விகளும் நிறைய விவசாயிகள் கேட்கறாங்க. சந்தனத்துல பல வெரைட்டி இருக்கா, நைட்ரஜன் இருக்கும், பாஸ்பரஸ், பொட்டாசு, மைக்ரோ நியூட்ரியன்ட், இப்படி பல வகையான சத்துக்கள் மண்ணுல இருக்கும். அதை எடுத்துக்கிற நிலையில சந்தனம் இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்படிங்கிறது நம்ம பிரைமரி, செகண்டரி, பர்மனன்ட் மூணு விதமா வந்து இதை ஹோஸ்ட் நம்ம மெயின்டைன் பண்றோம். பர்டிகுலரா அகத்தியை சொல்றோம், பர்டிகுலரா துவரை சொல்றோம், பர்டிகுலரா பொன்னாங்கண்ணி கீரையை சொல்றோம். அப்படின்னா இது எல்லாமே லெகும் ஃபேமிலி.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோல நம்ம சந்தன மரத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். சந்தன மரத்தை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஃபுல் டீட்டெயிலும் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தன மரத்துல டெக்னிக்கலா என்னென்ன வந்து இதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மரங்களை பத்தி நம்ம சேனல்ல நிறைய மரங்களை பத்தி போட்டிருக்கோம். செம்மரம், சந்தன மரம், மகோகனி, ஈட்டி, வேங்க, மரங்களை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். இதுல எந்த டவுட்டா இருந்தாலும் நம்ம சேனல்ல போயிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஈசா நாற்று பண்ணை இருக்குங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாவட்டத்தை நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்க அந்த மாவட்டத்தோட நம்பர் கொடுப்பாங்க. நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா மரச்செடிகள் வந்து 3 ரூபாய்க்கும் பழச்செடிகள் 7 ரூபாய்க்கும் டைரக்டா போய் வாங்கிக்கலாம். நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜா அவர்கள் வந்து ஈசா காவேரி கூக்குரல் மூலம் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இந்த சந்தன மரத்துல வந்து என்னென்ன டெக்னிக்கலா வந்து நம்ம பாதுகாக்கணும், என்னென்ன பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். சந்தன மரங்களை பத்தி நிறைய பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஃபுல் டீட்டெயிலாகவே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து டெக்னிக்கலாக வந்து சந்தனத்துக்கு என்ன பண்ணலாம், சந்தனத்துல என்ன பிரச்சனை வரும், எப்படி நோய் எப்படி வரும், என்ன பெஸ்ட், என்ன புழு தாக்குதல் எப்படி இருக்கும், சரிங்களா, அதுக்கு என்ன ஹோஸ்ட் சரியா இருக்கும், இதை மட்டும் நம்ம பார்த்தரலாம். இப்போ சந்தனத்திலையும் வெரைட்டி நிறையா இருக்கா அப்படிங்கிற கேள்விகளும் நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க. சந்தனத்துல பல வெரைட்டி இருக்கா அப்படின்னு. வெரைட்டிங்கிறது ஒரே ஒரு வெரைட்டி தான். சந்தனங்கிற சாண்டலம் ஆல்பங்கிற ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான். இது சேவு ஏறுதுன்னா அது நம்ம நடுற மண்ணை பொறுத்து தான் அந்த சேவோட கேரக்டர் மாறும். சேவோட வயரப்பகுதின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த வயரப்பகுதி ஆடாகுதுன்னா நம்ம விளையிற இடம், விளையிற மண்ணு, பராமரிக்கிற முறையை பொறுத்து தான் அந்த சேவு ஆடாகிறது வந்து அதிகமாக வருமா அல்லது சேவ் வராத போகுமா, இந்த வெரைட்டி வச்சா சேவ் வருமா, இது வச்சா சேவ் வராதா அப்படிங்கிற கன்ஃபியூஸ் எல்லாம் இருக்கவே வேணாம். சாண்டலும் ஆல்பங்கிற ஒரே வெரைட்டி தான். அது இருக்கிற வளர்ற இடத்துல தான் குவாலிட்டி மாறும். இதுல வந்து உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்க வேணாம், சரிங்களா? சந்தனம் வந்து பார்த்தோம்னா அதுக்கு மண்ணில் இருக்கிற நைட்ரஜனையோ பாஸ்பரஸையும் வந்து டைரக்டா அதால் எடுத்துக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து மண்ணில் எல்லா சத்துமே இருக்கும், நைட்ரஜன் இருக்கும், பாஸ்பரஸ், பொட்டாசு, மைக்ரோ நியூட்ரியன்ட், இப்படி பல வகையான சத்துக்கள் மண்ணில் இருக்கும். ஆனா வந்து அதை எடுத்துக்கிற நிலையில சந்தனம் இருக்கான்னு கேட்டா இல்லை. டைரக்டா நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் அதால் எடுத்துக்க முடியாது. ஸோ அப்போ அது என்ன பண்ணும், இன்னொரு செடியை சார்ந்து இன்னொரு வேரை சார்ந்து தான் அதை அதோட உணவை வந்து எடுத்துக்க முடியும். அதாவது நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் எடுத்துக்க முடியும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், இதுக்கு சந்தனத்துக்கு ஒரு துணை செடிங்கிறது ரொம்ப அவசியம், சரிங்களா? துணை செடிங்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம துணை செடி பற்றி நம்ம முன்னாடி நம்ம ஒரு டீட்டெயிலாகவே சொல்லியிருப்போம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் தெளிவாக சொல்லிடலாம். துணை செடிங்கிறது நம்ம பிரைமரி, செகண்டரி, பர்மனன்ட் மூணு விதமாக வந்து இதை ஹோஸ்ட் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். பிரைமரினா நம்ம செடி கொடுக்குறப்பவே பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைன்னு ஒரு கீரையை கொடுப்போம். இது வந்து பிரைமரி முதல் நிலை துணை செடியை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இரண்டாம் நிலை இப்போ செகண்டரி ஹோஸ்ட்டை நம்ம என்ன பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல சந்தானத்துல இருந்து ஒரு ஒரு அடி இடைவெளியில துவர அகத்தி ஒரு பக்கம், அதாவது கிழமையில அல்லது நாலு பக்கமுமே கூட போடலாம். இது இல்ல நாலு பக்கம் முடியலங்கிற பட்சத்துல கிழமையில வந்து நீங்க தாராளமா இந்த விதை போட்டுக்கலாம். ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல ஒரு பக்கம் அகத்தி விதையும் ஒரு பக்கம் துவர விதையும் வந்து நீங்க செகண்டரி கோஸ்டா கொடுத்துடணும், சரிங்களா? அப்ப துவரை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துல வந்து ஒரு காஞ்சிடும், அது லைஃப் முடிஞ்சிடும். அப்ப அகத்தி வந்து பார்த்தோம்னா 4-5 வருஷத்துக்கு சப்போர்ட் பண்ணும் நமக்கு அகத்தி மரம். அதை அகத்தியை கூட மொட்டையா உடைச்சா சில மரங்கள் காஞ்சிடுது. அப்படிங்கிறப்ப செகண்டரி கோஷ்டியா வந்து இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டையும் பயன்படுத்தலாம். எதுக்காக நம்ம பர்டிகுலரா அகத்தியை சொல்றோம், பர்டிகுலரா துவரை சொல்றோம், பர்டிகுலரா பொன்னாங்கண்ணி கீரையை சொல்றோம் அப்படின்னா, இது எல்லாமே லெகும் ஃபேமிலி. லெகும் ஃபேமிலினா ரூட்ல வேர்ல முடிச்சு மாதிரி வந்து நைட்ரஜனை வந்து ரைசோபியம் மூலம் சேமிச்சு வச்சிருக்கும். அந்த நைட்ரஜன் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கும் மற்ற தாவரங்களை, மற்ற குடும்ப தாவரங்களை கம்பேர் பண்றப்ப. இந்த லெகும் ஃபேமிலி உள்ள குடும்ப தாவரங்கள்ல வந்து வேர்ல நைட்ரஜன் கண்டென்ட் முடிச்ச மாதிரி வேர்ல கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால இதுக்கு இன்னும் ரொம்ப நெருங்கிய சப்போர்ட் இருக்கிறதுனால நம்ம பர்டிகுலரா இதை சொல்றோம், சரிங்களா? அப்ப இதை தவிர வேற எதுவும் பண்ணா வந்து இதுக்கு சப்போர்ட்டா இருக்காதா அப்படின்னு கேட்டா இல்ல. எல்லா வேர்லயுமே நைட்ரஜன் இருக்குது, எல்லா வேர்லயுமே பாஸ்பரஸ். ஏன்னா மண்ணுல இருக்கிற மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ட் எடுத்து தான் ஒரு தாவரம் வளரும். ஒரு தாவரம் வளர்றப்ப மேக்ரோ நியூட்ரியன்டா நம்ம தலை மணி சாம்பல் எல்லாத்தையும் எடுத்து தான் அதுவும் வளரும். ஸோ அப்ப எல்லா மரங்கள்லயுமே அந்த கண்டென்ட் இருக்கும். லெகும் ஃபேமிலியில வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நைட்ரஜன் கண்டென்ட் கூடவே இருக்கிறதுனால நம்ம அதை சப்போர்ட் ஹோஸ்ட் பிளான்ட்டா நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? மெயின் வந்து இப்போ பர்மனன்ட் ஹோஸ்ட் தான். பர்மனன்ட் ஹோஸ்டா நம்ம என்ன வைக்கலாம்? அப்போ வைக்கிற பர்மனன்ட் ஹோஸ்ட் சந்தனத்தை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? நீங்க வைக்கிற, ஏன்னா சந்தனத்துக்கு கடைசி வரைக்குமே ஒரு துணைச்செடி இருக்கிறது சிறப்பா இருக்கும், வளர்ச்சியும் சிறப்பா இருக்கும். ஒரு பட்சத்துல துணைச்செடி இல்லாத பட்சத்துல என்ன ஆகும்னா அந்த செடி என்ன ஆகும்னா மஞ்சள் நிறத்துல வெளுத்து நைட்ரஜன் கண்டென்ட் குறைய குறைய நம்ம மஞ்சள் நிறத்துல வெளுத்து நாளடைவுல காஞ்சிரும். ஸோ இதை தவிர்க்கணும்னா இந்த மாதிரி நம்ம முதல் ரெண்டு நிலையில ஒரு ஹோஸ்ட்டை மெயின்டைன் பண்றோம், பர்மனண்டா ஒரு ஹோஸ்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்ப பர்மனன்ட் ஹோஸ்ட்டு இப்ப நான் வந்து செகண்டரி ஹோஸ்ட் ஒரு அடி இடைவெளியில் போட சொல்லியிருக்கேன். பர்மனன்ட் ஹோஸ்ட்டை எப்படி போடலாம்? அப்ப போடுற பர்மனன்ட் ஹோஸ்ட்டு வேல்யூவாகவும் இருக்கணும், பிளஸ் சந்தனத்தை பாதிக்காத அளவுகளையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ நீங்க கொடுக்குற சந்தனத்திலிருந்து ஒரு 3 அடி தள்ளி நீங்க பர்மனன்ட் ஹோஸ்ட் கொடுக்கலாம். ஆனா எந்த ஒரு மரங்களை கொடுக்கும், ஃப்ரூட்ஸை கொடுக்கலாம், அல்லது மரங்களை கொடுக்கலாம், கிளரிசிட்டியை கொடுக்கலாம், கருவேப்பிலை கொடுக்கலாம். இது எல்லாம் பர்மனன்ட் ஹோஸ்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். மல்பெரி கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம பர்மனன்ட் ஹோஸ்ட்டை யூஸ் பண்ணலாம். ஸோ பர்மனன்ட் ஹோஸ்ட்னாலையும் நமக்கு ஒரு வேல்யூ வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா 12க்கு 16 இந்த கான்செப்ட்ல வந்து இந்த டிஸ்டன்ஸ்ல நீங்க வந்து மரத்தை நடணும். 12க்கு 16னா கிழக்கு மேற்குல 12 அடி இருக்கணும் ஒவ்வொரு சந்தனத்துக்கும் சந்தனமும். வடக்கு தெற்குல 16 அடி இருக்கணும். வடக்கு தெற்குல 16 அடி இருக்கிறப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா 16 அடி கொடுக்குறோம் இல்லைங்களா? இப்ப சந்தனத்துக்கு சந்தனம் 12க்கு 16 வந்துடும். அப்ப 16க்கு நடுவில் 8வது அடியில நீங்க ஒரு பர்மனன்ட் ஹோஸ்ட்டை கொடுக்க முடியும். இல்லைன்னா டிம்பரே ஏதாவது ஒரு பர்மனன்ட் ஹோஸ்ட் கொடுக்குறேன், ஆனா அது சந்தனத்தை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த இடைவெளியில நீங்க கொடுக்குறப்ப வடக்கு தெற்குல இடையில 8வது அடியில ஒரு டிம்பரை நீங்க கொடுக்குறப்ப உங்களுக்கு சந்தனத்தை டாமினேட் பண்ணாம நம்மளால கொண்டு போக முடியும். ஆனா சந்தனம் டிம்பருங்கிறப்ப டாமினேட் பண்ணுமே சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். டிம்பருங்கிறது நம்ம கவாத்து பண்ணி தான் கொண்டுட்டு போகணும். சரிங்களா? அப்படியே விட்டு கொண்டுட்டு போறது வந்து அது நம்ம டிம்பரை வந்து ஒரு 20 அடியாவது நம்ம ஒரு ஹைட்டை ஒரு தடிமனான ஒரு டிம்பரை நம்ம பயன்படுத்துறதுக்காக என்ன பண்ணுவோம், கவாத் பண்ணி கொண்டுட்டு போவோம் இல்லைங்களா? அப்ப 8வது அடியில நம்ம ஒரு டிம்பரை கொடுக்குறோம். உதாரணத்துக்கு வந்து இப்ப 12க்கு கிழக்கு மேல 12 அடியில சந்தனம் கொடுத்துட்டோம். அடுத்து 16வது அடியில வடக்கு தெற்குல கொடுக்குறோம். நடுவுல 8வது அடியில ஒரு பர்மனன்ட் ஹோஸ்டுக்காக நம்ம ஒரு டிம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டிம்பர் வந்து இப்ப கிழ மேல கிழக்கு சூரிய உதிக்கும், மேற்கு சூரிய மறையும். ஸோ கிழக்கு சூரிய உதிக்கும் மேற்கு சூரியன் மறையிறப்ப இந்த ரெண்டோட சன்லைட்டுமே வந்து நீங்க கொடுக்குற பர்மனன்ட் கோஸ்ட் வந்து சந்தனத்தை டாமினேட், சந்தனத்தை அழுத்தாத, சந்தனத்தை அந்த நிழல் போட்டு அழுத்தாத அளவுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா 8வது அடியில வடக்கு தெற்குல 8வது அடியில நடுவில் கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பாருங்க, யோசிச்சு பாருங்க, கிழக்க சூரிய வெளிச்சம் அடிச்சாலும் நடுவுல 8வது அடியில் நடுற டிம்பரோட நிழல் வந்து உங்களுக்கு சாண்டல் மேல விழாது. சரிங்களா? சரி, ஓகே. இது இந்த மெத்தடில் இந்த டிஸ்டன்ஸ்ல நடுறப்ப உங்களுக்கு பர்மனன்ட் ஹோஸ்ட்டும் வேல்யூவா இருக்கும், சாண்டலும் வேல்யூவா இருக்கும். ரைட்டுங்களா? சரி, இதுதான் டிம்பர் தான் நடணுமா? இல்லை. இதே கான்செப்ட்ல நீங்க இப்போ ஒரு 12க்கு 12 போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 12க்கு 12 காமனாகவே சந்தனத்தை போட்டுடுறோம். ஸோ இதுல என்ன வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெத்தடில் இடையில 6வது அடியில தாராளமா நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வயல் ஃபுல்லாவே கிளரிசிடியா நீங்க தாராளமா பண்ணலாம். கிளரிசிடியா ஒரு நான் சொன்னேன் இல்லைங்களா லெகும் ஃபேமிலின்னு, லெகும் ஃபேமிலியில இதுவும் அடங்கும், கிளரிசிடியாவும் அடங்கும். இதுவும் நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக எடுத்து வச்சுக்கூடிய தாவரம். இலைகள் இந்த செடி முழுக்கவே நைட்ரஜன் நிறைஞ்ச அதிகமான நைட்ரஜன் நிறைந்த தாவரம் தான் இந்த கிளரிசிடியாங்கிறது. சரிங்களா? இந்த கிளரிசிடியாவை நீங்க 6வது அடியில் நடுறப்ப இது ஒரு பர்மனன்ட் ஹோஸ்ட் பிளஸ் வந்து பார்த்தோம்னா பெப்பர் ஸ்டாண்டு, உங்களுக்கு டபுள் பர்பஸ். அதாவது சந்தனத்துக்கு ஒரு நிரந்தர துணைச்செடி வேணும், அதுக்கு கிளரிசிடியா 6வது அடியிலையும் இந்த சரி கிளரிசிடியா மட்டும்தானே இருக்கு, இது ஒரு துணைச்செடியாவே இருக்கு, நமக்குள்ள இதுக்குள்ள ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தாராளமா நீங்க சந்தனத்தை விட்டுட்டு இருக்கிற அத்தனை கிளரிசிடியாவிலுமே வந்து நீங்க மிளகு வந்து சாகுபடி செஞ்சுக்க முடியும். ஸோ மிளகு சாகுபடி செய்யறதுனால மிளகுக்கு ஒரு நல்ல ஸ்டாண்டாகவும் பிளஸ் கிளரிசிடியாவில் மிளகேத்துறதுனால ஈல்டு கண்டென்ட் அதிகமாக இருக்குதுங்கிறது பல விவசாயிகளோட கருத்து தான். சரிங்களா? அப்படியே டபுள் பர்பஸ், நமக்கு ஒரு வருமானம் மிளகுல இதுல கிளரிசிடியாவில் மிளகேத்துறதுனால அது மூலியமா நமக்கு ஒரு வருமானம், ரெண்டாவது சந்தனத்துக்கு ஒரு ஹோஸ்ட். இப்போ டபுள் பர்பஸா வந்து இந்த மெத்தட் அமைஞ்சிருது. சரிங்களா? இது ஒரு மெத்தட். சரி, இது gliricidia okay sir, timber okay. டிம்பர்னா நீங்க 12க்கு 16 இடையில 8வது அடியில ஒரு லைன் மட்டும்தான் டிம்பர் வரணும். இத சந்தனத்துக்குள்ள ஹோஸ்ட் கிளரிசிடியா போடுறோம்னா நீங்க சாதா நார்மலா 12க்கு 12 சந்தனத்தை போட்டு 6வது அடியில நீங்க கிளரிசிடியா பர்மனன்ட் ஹோஸ்டா கொடுத்துடலாம். இதை விட்டுட்டு வேற என்ன பண்ணலாம்? வேற என்ன பண்ணலாம்னா ஃப்ரூட்ஸ் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மெத்தட்ல 12க்கு 16ங்கிற இடைவெளியில நடுவுல ஒரு ஃப்ரூட்ஸை கொண்டுட்டு வரப்ப உங்களுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் மூலியமா ஒரு வருமானமும் நமக்கு ரெகுலரா வந்துடும். பிளஸ் சாண்டலுக்கு அது ஒரு பர்மனன்ட் ஹோஸ்டாகவும் உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? இதுதான் பர்மனன்ட் ஹோஸ்டா வைக்கணுங்கிறது இல்லை. ஏன் மோஸ்ட்லி நம்ம லெகும் ஃபேமிலி பண்றோம்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட்ரஜன் கண்டென்ட் நம்ம கொஞ்சம் மற்ற மரங்கள்ல மற்ற செடிகள்ல இருந்து கிடைக்கிறத விட இதுல கூடுதலா கிடைக்கும். இதுதான் வித்தியாசம். ஸோ பர்மனன்ட் ஹோஸ்டா நம்ம உங்களோட வசதிக்கு நான் இடையில ஒரு ஃப்ரூட்ஸ் போட்டுக்கிறேன், தாராளமா பர்மனன்ட் ஹோஸ்டா வச்சுக்கலாம். இல்லை நான் கிளரை செடியை போட்டு மிளகு ஏற்றிக்கிறேன், தாராளமா பர்மனன்ட் ஹோஸ்டா வச்சுக்கலாம். இல்லை நான் ஒரு டிம்பர் மரம், எனக்கு டிம்பரும் வேணும், டிம்பரும் வந்து எனக்கு அதுலேயும் வந்து அதை கழிச்சு விடாம சந்தனத்தை தாண்டி போகாம வெட்டி விடாம சந்தனமும் கூட இருக்கிற டிம்பரும் எனக்கு வேல்யூ வேணும்னா இந்த மூணு மெத்தட்ல நீங்க தாராளமா வந்து சந்தனத்துக்கான ஹோஸ்ட்டை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி செடிகள் நாற்று எங்க ஈசால ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிடைக்குதுங்க சார். ரெண்டாவது வந்து மெயினா வந்து ஹோஸ்ட் பிளான், அது வந்து ஃபுல்லா டீட்டெயில் சொல்லிட்டீங்க. மூணாவது வந்து இந்த நோய் வந்துச்சுன்னா அதை எப்படி சார் கட்டுப்படுத்துறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே, சந்தனத்துல பொதுவா வந்து மரப்பயிர்களில் வந்து பார்த்தோம்னா அந்த பூச்சி நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஒரு 5 வருஷத்துக்குள்ள அதிகபட்சமா மரப்பயிர்கள் 5 வருஷத்துக்குள்ள அந்த பூச்சி தாக்குறதோ அல்லது புழு தாக்குறதோ நோய் தாக்குற பிரச்சனையோ தண்ணீர் தேங்கினா வேரல்கள் வர பிரச்சனையோ இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம சமாளிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனத்துல கொஞ்சம் சில அபாயகரமான ஒரே ஒரு இது மட்டும் இருக்குது. அதை ஒத்து கவனிச்சா மட்டும்தான் அதை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? இப்ப சந்தனங்கள் இருக்கு, பொதுவாக மரப்பயிர்னு இருந்தாவே தண்ணீர் தேங்கினா அழுகிடும். இது வந்து ஒரு கான்செப்ட். அது கான்செப்ட்னு இல்லை, தண்ணீர் தேங்கினாலே என்ன ஆகும், தேக்க ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நம்ம தண்ணிக்கு உள்ளார நம்மளால ரொம்ப நேரம் இருக்க முடியாது, ஒரு டைம் தான், அதுக்கு மேல நமக்கு மூச்சு அடைக்கும். ஸோ வேர் சுவாசிக்கிறதுக்கும் வந்து ஒரு கேப் வேணும். அப்ப அந்த வேர் சுவாசிக்கவே முடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்கி நிக்குதுன்னா அதுதான் அழுகலா மாறும். சுவாசிக்க முடியாத நம்மளால நம்ம எப்படி இறந்து போறோமோ அது மாதிரி வேரெல்லாம் அழுகல் ஏற்பட்டு மரம் இறக்கும். சரிங்களா? இது எல்லா மரங்களுக்குமே ஆரம்ப சூழ்நிலையில பொருந்தும். சின்ன செடியா இருக்கிறப்ப இதெல்லாம் பொருந்தும். ஸோ தண்ணீர் தேங்குற பட்சத்துல வந்து அழுகல் வரும், மழை காலங்கள்ல அழுகல் வரும். இன்னொன்னு நீங்க நல்லா நினைச்சுக்கணும், மழை காலத்துல மட்டும்தான் அழுகல் வரும்னு நீங்க கண்டிப்பா நினைச்சிடாதீங்க, அது தவறான ஒரு சிந்தனை. சரிங்களா? மழை முடியுது இல்லைங்களா, மழை முடிஞ்சு வெயில் ஆரம்பிக்குது இல்லைங்களா, அந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கு இல்லைங்களா, அப்போ ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். ஒரு மண்ணுல நன்மை செய்யற பூஞ்சனமும் இருக்கும், தீமை செய்யற பூஞ்சனமும் இருக்கும். அப்ப தீமை செய்யற பூஞ்சனம் எப்படின்னா அதுக்கேற்ற தகவமைப்பு, அதுக்கேற்ற தட்பவெப்ப நிலை மாறுறப்ப அது உருவெடுத்து வளரும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ என்னடா மழை பெஞ்சு ஈரத்துல வரல, மழை முடிஞ்சு நல்லா வெயில் அடிக்குது, இப்ப அழுகல் வருதுன்னா வரும். அது பூஞ்சனம் வளர்றதுக்கு ஏதுவான தட்பவெப்ப நிலையை தேடிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சில் பூஞ்சானம் வளரும். ஸோ அதனால தண்ணி தேங்கினாதான் அழுகல் வருங்கிற தப்பான மைண்ட் கான்செப்டை வச்சுக்காதீங்க. சரிங்களா? சரி, இது அழுகல் தான் ஒரு பிரச்சனையா இருக்கும். இதுக்கு என்ன தீர்வு? என்ன தீர்வுனா ஒண்ணுமே இல்லைங்க. நான் முன்னாடியே வந்து பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, இது ரெண்டு தான். சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க 10 நாளைக்கு ஒருக்க 5 நாளைக்கு ஒருக்க கூட கொடுக்கலாம். சார் எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் முடியாது அப்படின்னா மழைக்கு முன்னாடி ஒரு டைம் கண்டிப்பா கொடுத்துருங்க. மழை பெய்யறப்ப பேஞ்சிட்டு இருக்கிற அந்த டைம்லயும் ஒரு டைம் கண்டிப்பா கொடுத்துருங்க. மழை முடிஞ்சு அந்த கிளைமேட் மாறுது இல்லைங்களா, அப்ப ஒரு டைம் கண்டிப்பா கொடுத்துருங்க. சாயில் அப்ளிகேஷன்ல கொடுக்கறதுல ட்ரைகோடர்மா விரிடி பெஸ்டா இருக்கும். ட்ரைகோடர்மா விரிடியை நீங்க பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஒண்ணும் இல்லை, ஒரு லிட்டருக்கு ஒரு 5 மில்லி மினிமம், 10 மில்லி அதிகபட்சமா கொடுக்கலாம். இது ஒரு டேங்க்ல நீங்க கரைச்சி குடிக்கிறீங்கன்னா 50 to 70 milli வரைக்கும் தாராளமா கொடுக்கலாம். சரிங்களா? இப்படி நீங்க வேர்ல கொடுக்குறப்ப இந்த அழுகல் வராம நம்மளால கண்ட்ரோல் பண்ணிட முடியும். சரிங்களா? சரி, அடுத்தது இப்ப நோயை பார்த்துட்டோம். உங்களுக்கு பெருசா சந்தனத்துல நோய் வராது, இந்த மாதிரி ஒரு அழுகல் வந்தாதான். இதை எந்த சூழ்நிலையில வரும்னு நான் சொல்லிட்டேன், இதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து புழு. சந்தனத்துல புழு தாக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இது இருக்கலாம். ஆனா தாக்கும். என்ன தாக்கும்? தண்டு புழு தாக்கும். இது வந்து சிவியரா நீங்க நோட் பண்ணலைன்னா மரத்துல இருக்கிற அந்த ஹார்ட் வுட்னு சொல்றோம் இல்லைங்களா, வயரத்தை எல்லாம் சாப்பிட்ரும், இந்த புழு சாப்பிட்ரும். ஸோ நீங்க கவனிக்கணும், ஒத்து கவனிக்கணும். இந்த மாதிரி டைம்ல நோய் இருக்கா பூச்சி இருக்கான்னு ஒரு செடியை பார்க்கணும், செடிக்கிட்ட நீங்க பேசணும். புரியுதுங்களா? செடி பார்க்குறப்ப நோயை தான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அழுகல் வரும். இன்னொன்று வந்து சாம்பல் நோயின்னு ஒன்று வரும். அதுக்கு வந்து நீங்க சூடோமோனாஸை ஸ்ப்ரே பண்ணீங்கனாலே அந்த நோயை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். சரிங்களா? இது எல்லாமே நம்ம கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப்பு இல்லை மெட்டலாக்சைல் மேன்கோசப்பு இதை வாங்கி ஒரு டைம் அடிச்சிட்டோம், சரியா போச்சு. நீங்க சொன்னீங்க சூடோமோனாஸ் கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தேன். ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தேன். கேட்கல, கேட்காது. ஏன் கேட்காதுன்னா வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் கொடுக்கறது வேஸ்ட். வரதுக்கு முன்னாடி ப்ரீமியரா நீங்க ஒரு டைம் கொடுத்துடணும். ஒரு டைமுங்கிறத இது 2-3 டைம் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இது கேட்காத பட்சத்துல வேணா நீங்க கெமிக்கலுக்கு போய்க்கிங்க. சரிங்களா? இப்ப தண்டு புழு வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மண்ணுக்கு மேல நீங்க நல்லா உஷாரா இருந்துக்குங்க. சார் கொஞ்சம் பக்கத்துல வாங்க, நீங்க பாருங்க. இது வந்து 3 வருஷ சந்தனம். இது வந்து 3 வருஷ சந்தனம். அபரவிதமான ஒரு வளர்ச்சியில இருக்கு இந்த சந்தனம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு பக்கத்துல பாருங்க, அந்த சைடு வந்து வேங்க இருக்கு, இந்த சைடு வந்து மகாகனி இருக்கு, இந்த சைடு கிளரிசிடியா இருக்கு, இந்த சைடு பனைமரம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அது ஒரு 7 7 அடி 8 8 அடி இந்த டிஃபரன்ட்ல இருக்கு. ஸோ நம்ம கரெக்டான இடைவெளியை மெயின்டைன் பண்றப்ப எந்த மரத்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லைங்கிறது இதுல பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொன்ன கான்செப்டுக்கு வாங்க. தண்டு புழுன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீங்க நல்லா உத்து பார்க்கணும். மண்ணுல இருந்து மேல இந்த இடத்துல வந்து தண்டு புழு ஓட்டை போட்டிருக்கும். இது ஓட்டை போட்டுச்சா இல்லையான்னு கூட உங்களுக்கு பாக்குறது சிரமமா இருக்கும். நீங்க அந்த புழு போன இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஹோல்ஸுக்கு கீழே அதோட எச்சம் கிடக்கும், சின்ன சின்னதா சின்ன சின்னதா. இதுக்கு ஒரு போட்டோ இருக்கு, நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போட சொல்றேன். ஆனா எந்த இடத்துல அந்த புழு தாக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். மண்ணுல இருந்து கொஞ்சம் மேல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு நடுவுல அப்படியே தண்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு போகும். நடுவுல இருக்க அந்த சேகெல்லாம் சாப்பிட்டுட்டு போகும். கீழே பாத்தீங்கன்னா அந்த எச்சம் கிடக்கும். வாங்க, இப்ப எங்க தாக்குதுன்னு நான் சொல்லிட்டேன், எந்த இடத்துல தாக்குதுன்னு. அதோட எச்சம் வந்து கீழே வந்து சின்ன சின்னதா சின்ன சின்னதா அந்த புழு சாப்பிட்ட போட்டா அந்த நீங்க புழுவோட எச்சத்தை பார்த்திருப்பீங்க, கழிவை பார்த்திருப்பீங்க. அந்த சேவு அந்த கலர்லயே கிடக்கும். எது சாண்டல் கலர்லயே அந்த இடத்துல எச்சம் கிடக்கும். புழு சாப்பிட்ட எச்சம் அந்த ஹோட்டை அந்த ஹோல்ஸ் வழியாவே வெளியே தள்ளிடும். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் உங்களுக்கு அது தெரியும், இது வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கிறதுங்கிறது அப்பதான் உங்களுக்கு தெரியுமே. சரிங்களா? இதை நான் ஒரு போட்டோ, நான் ஒரு ஃபீல்டுல இப்ப ரீசெண்டா வெறும் சந்தனம் மட்டுமே போட்டிருந்தாங்க. அங்க இந்த ப்ராப்ளம் இருந்து நான் போயிட்டு அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இப்போ வந்து அந்த சொல்யூஷன் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கான ரெக்கமெண்டேஷன் நான் சொன்னேன். அது கொஞ்சம் சிவியர் கண்டிஷனுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் கெமிக்கல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்கானிக் சொன்னேன். அது இப்போ கியூர் ஆச்சு. அதனால நீங்க சந்தனம் போட்டிருக்கீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல இந்த பிரச்சனைங்கிறது வரும். சரிங்களா? அந்த எச்ச மாதிரி இருக்கும். அந்த போட்டோவை நான் கொடுக்குறேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 தீர்வு பண்ணணும். சிவியரா இருக்கான்னு பாருங்க. சிவியரா இருந்தா கெமிக்கல் போங்க, சிவியரா இல்லைன்னா கெமிக்கல் போக தேவையில்லை. சரிங்களா? அப்ப நார்மலா நம்ம பார்த்துட்டோம், எல்லா மரங்கள்லயுமே இருக்குன்னா நீங்க கண்டிப்பா ஒரு டோஸ் வந்து உடனே அரெஸ்ட் பண்றதுக்கு வேற வழி இல்லை, நம்ம அதுக்கு போய் தான் ஆகணும். சரிங்களா? அது என்னங்கிறத வேணா ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்றேன். இப்ப இதே வந்து இதுல இயற்கையை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி சொன்னேன் சூடோமோனாஸ் சொன்னேன், அடுத்தது வந்து இது சொன்னேன், இது ட்ரைகோடர்மா விரிடி சொன்னேன். இதுல வந்து பிடின்னு இருக்கு, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ்னு இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து மெட்டாரைசியம் இருக்கு. இதை வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நீங்க தண்டு ஃபுல்லா நனையிற அளவுக்கு நனைச்சிரு ஸ்ப்ரே கொடுத்துடணும். மொத வேலையா நீங்க செய்யறது தண்டு நல்லா நனையணும். நனையிற அளவுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரேவை கொடுத்துடணும். ஸ்ப்ரேவை கொடுத்துட்டு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு 100 லிட்டர் பேரல், 100 லிட்டருக்கு 1 லிட்டருங்கிற வித்தியாசத்துல பிடிஓ அல்லது மெட்டாரைசின் இது ரெண்டையுமே கூட நீங்க கலக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி என்ன பண்றீங்க, செடிக்கு 1 லிட்டர் வேர்ல ஊத்தி விட்டுருங்க. சரிங்களா? வேர்ல இந்த வேலையை வந்து நீங்க 2 டைம் கண்டிப்பா செஞ்சிடணும். கெமிக்கலா இருந்தா ஒரு டைம் கூட போதும். ஆனா இந்த மாதிரி ஆர்கானிக்கா நம்ம போறப்ப 2 டைம் நீங்க கண்டிப்பா அந்த ஸ்ப்ரேவை கொடுக்கணும். ஒரு டைம் நல்லா தண்டு நனையிற அளவுக்கு கொடுத்துடணும். அடுத்தது பிடி இல்லைன்னா வந்து இதையே மெட்டாரைசிட்டை வந்து தண்ணியிலே கரைச்சி வேர்ல தண்ணி ஈரம் இருக்கும் போது ஈரத்துல ஊத்திடுங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் சாயங்காலமா கொடுங்க, ஒரு 5 மணிக்கு மேல கொடுங்க. இதை எந்த ஒரு நுண்ணுயிர் ஆர்கானிசம் இருக்கு இல்லைங்களா, அசோசு, பாஸ்போ, விரிடி, மெட்டாரைசியம், இது எல்லாமே வந்து ஒரு ஈவினிங் டைமுக்கு மேல கொடுக்கறது சிறப்பா இருக்கும். காலையில டைம் கொடுக்கலாம். காலையில டைம்னா ஒரு 6 மணிக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7, 7:30க்கெல்லாம் வெயில் வர ஆரம்பிச்சிடும். இதே சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு கொடுக்குறீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் 7 மணி வரைக்குமே நமக்கு வந்து அந்த வெயிலோட தாக்கம் இருக்காது. சரிங்களா? அதை அப்போ வந்து இதை விட காலையில கொடுக்கறத விட ஈவினிங் கொடுக்கறதுல ரிசல்ட் நல்லா இருக்கும். சரிங்களா?
நல்லா உஷாரா பாருங்க. சந்தனம் போட்டிருக்கிறவங்க ரெண்டு ஃபீல்டில், என்னோட ஃபீல்டில் ரெண்டு ஃபீல்டில் இந்த ப்ராப்ளத்தை நான் பேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நான் சொன்ன இந்த சொல்யூஷன், இந்த ரெமெடியை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இதை நம்ம க்யூர் பண்ணிட முடியும். சரிங்களா? சப்போஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது நான் விட்டுருக்கேன், இல்லை இதை விட நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணியிருக்கீங்க சந்தனத்தில் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். இல்லை கமெண்ட்ல போடுறதை விட கால் பண்ணி கேளுங்க. அது நான் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவுபடுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? மேற்கொண்டு இந்த மரம்னு இல்லை, எதை சந்தனமாக இருக்கட்டும், இல்லை டிம்பர், இல்லை மற்ற பர்பஸ் எதுவாக இருந்தாலும், disease, pest, nutrition management, micro nutrient, இந்த மாதிரி எதா சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் என்னை தாராளமாக கால் பண்ணலாம். ரொம்ப நன்றி.